சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான அப்டேட் வெளியாயிருக்கு. அதாவது இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு. அது என்ன அறிவிப்பு, ஆதார் அட்டை உள்ள அனைவருக்குமா, என்ன தகவல் அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆதார் அட்டை அப்படிங்கிறது இந்தியாவில் உள்ள அனைவருக்குமே மிகப்பெரிய அடையாள அட்டையாக கருதப்பட்டு வந்துட்டுருக்கு. சொல்ல போனோம்னா இப்போ இருக்க காலகட்டத்தில் ஆதார் இல்லாமல் நம்மளால் எந்த சேவையுமே வந்துட்டு பெறவும் முடியாது. அதாவது அரசோட நலத்திட்ட உதவிகளை பெறதா இருக்கட்டும், குழந்தைகளை பள்ளியில் சேர்க்கறது, பிறப்பு இறப்பு சான்றிதழ் வாங்குறது, ரேஷன் கார்டு, கேஸ் சிலிண்டர்னு சொல்லி அனைத்திற்குமே கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், எதற்குனாலுமே இந்த ஆதார் கார்டு அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒன்றா கருதப்பட்டு வந்துட்டுருக்கு இந்தியாவில். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ஆதார் அட்டை பயனர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு ஒன்று யூஐடிஏஐன்னு சொல்லக்கூடிய இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது சின்னவங்க முதல் பெரியவங்க வர நீங்கள் யாராக இருந்தாலுமே ஆதார் கார்டில் ஒரு நேமை சேஞ்ச் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லைனா டேட் ஆஃப் பர்த், அட்ரஸ்னு சொல்லி எது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாலுமே வந்து நாம் இ சேவை மையம் இல்லைனா ஆதார் மையத்திற்கு போயிட்டு நாம் அப்டேட் பண்ணுறோம் அப்படின்னும் போது நமக்கு ஐம்பது ரூபா ஒரு அப்டேட்கே வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா இல்லைனா நூறுரூவா அப்படின்றத கட்டணம் வலுசு வசூலிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் யூஐடிஏஐன்னு சொல்லக்கூடிய இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் ஒவ்வொருத்தரும் அவங்களோட ஆதார் அட்டையை இலவசமாக அப்டேட் பண்ணுறதுக்காக கால அவகாசம் அப்படின்றத நீட்டிக்கப்பட்டு வந்துட்டு இருந்தது ஆன்லைனில். ஸோ அதை போலவே இப்போ ஒரு டேட் கொடுத்துருக்காங்க. ஜூன் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதிக்குள்ளே அனைவருமே ஆதார் கார்டை யாரெல்லாம் அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் அப்டேட் பண்ணிக்கோங்க. எனி எந்த நீங்கள் அமௌண்ட்டும் பே பண்ண தேவையில்ல அப்படின்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இது கூடவே நீங்கள் இ சேவை மையம் போயிட்டு நீங்களே ஓனாக அப்டேட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு எந்த கட்டணமும் கிடையாது. இது நல்லா புரிஞ்சுக்கோங்க மக்களே. ஏன்னா ஒரு சில பேர் கே கேட்குறது என்னென்னா, நீங்கள் இலவசம்னு சொல்கிறீங்க, ஆனால் எல்லா இடத்துலையும் சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் கட்டாயமாக அனைத்து இடத்துலையுமே சார்ஜ் பண்ணுவாங்க. அவங்களா பண்ணி கொடுக்கும் போது, நாமளாக பண்ணிக்கும் போது எந்த சார்ஜும் பிடிக்க மாட்டாங்க, கேட்கவும் மாட்டாங்க. நம்மளால் ஆன்லைன் மூலமாக கைரேகை ப்ளஸ் வந்து ஸ்கேன் பண்ணுறது மட்டும்தான் பண்ண முடியாது. ரிமைனிங் இருக்க எல்லாமே அப்டேட் பண்ணிக்க முடியும். ஸோ இதற்கு உங்ககிட்ட வெறும் ஸ்மார்ட் ஃபோன் இல்லைனா உங்ககிட்ட லேப்டாப் இருந்தாலே போதுமானது. So H T T P S colon double slash My Aadhaar dot U I D A I dot G O V dot I N இந்த இணையதளத்துக்குள்ளே வெப்சைட்குள்ளார நீங்கள் போயிட்டு உங்களோட ஆதார் அப்டேட்டை ஈஸியாக இலவசமாக பண்ணிக்க முடியும். ஸோ இது மக்களுக்கு கிடச்சிருக்க ஒரு சூப்பரான வாய்ப்புன்னு தான் சொல்லணும். ஸோ மக்கள் அனைவருமே இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி பயனடைங்க. எந்த அமௌண்ட்டும் நீங்கள் கட்ட தேவையில்லை. கண்டிப்பாக அனைவருக்கும் இந்த அறிவிப்பு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.